வணக்கம் இன்னைக்கு அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக நாகை மாவட்டத்துக்கு வந்து விவசாயிகளை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன் நான் இங்க இங்க வந்து விவசாய நிலங்களை பார்க்கும் போது உண்மையிலேயே கண்கல்ல தண்ணீர் வர அளவுக்கான வேதனையோட இன்னைக்கு விவசாயிகள் இருக்காங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட எடுக்காமல் விவசாயிகளுடைய நலனை கருதாம எதிர்கட்சி தலைவர் வந்த பிறகுதான் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல வந்து வேகமா வேலை நடக்க தொடங்கியிருக்காங்க ஏன்னா இதை வந்து முன்னதாகவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே தொடங்கி இருந்தா இந்த நிலை ஏற்பட்டிருக்காது அவர்களுக்கு குடோ அமைச்சு கொடுக்கறதோ அல்லது இந்த நெல்மணிகளை வந்து பற்றி ஒரு ஒரு போதிய விவசாயத்தை குறித்த ஒரு அடிப்படையான அறிவு கூட இல்லாதது போல திமுக நடந்துக்கிறத பார்த்தா எங்களுக்கு வேதனையா இருக்குங்க திமுகவுடைய ஆட்சியில நீங்க டெல்டா காரன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே தவிர இன்னைக்கு விவசாயிகள் நான்கு ஆண்டுகளாக எவ்வளவு அவசிய அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு ஒன்னு ஒன்னா சொல்றாங்க சரியான முறையில் இழப்பீடு வரல சரியான முறையில் எங்களுக்கு இன்சூரன்ஸ் வரல தூர்வாரும் பணிகள் சரியாக நடக்கல இன்னைக்கு நரிமணம் பகுதியில் வந்து பாக்கிறேன் சிபிசிஎல்ல வந்து அவ்வளவு இடையூறுகளை தாங்குறோம் நாங்கள் உயிர் வாழணுமான்னு நினைக்கிறோம் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலையில இருக்கோம் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு பேர் இதனால நாங்கள் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேள்விப்படும் போது மன வேதனை அடைகிறோம் இந்த வேதனை ஆளுகிற அரசுக்கு இருக்கணுமா இல்லையா உங்களை நம்பி நீங்க கொடுத்த போய் வாக்குறுதிகளை நம்பி உங்களுக்கு வாக்களித்த விவசாயிகளுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்க இன்னைக்கு நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் கொள்முதல் செய்த பிறகு கூட அதை எடுத்து செல்வதற்கு லாரி இல்ல அதையுமே நீங்க மழையில நினைவு வைக்க பாக்குறீங்க அப்ப உங்களுக்கு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டிய அறிவு இல்லையா இப்ப அறுவடை செய்யணும்னா அதுக்கு இயந்திரம் தேவைப்படுது தனியார்ட்ட போய் வாங்கிட்டு இருக்காங்க விவசாயிகள் அதற்கு பிறகு உள்ள அரவியந்திரத்துக்கு போனோம் அங்கு எல்லா இடங்கள்லயுமே பற்றாக்குறையும் விவசாயம் தான் நமக்கு வந்து முதுகெலும்பு இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல நீங்க கவனம் செலுத்தாததோட காரணம் என்ன இன்னைக்கு கொந்தளிச்சு விவசாயிகள் இருக்காங்க ஒரு அமைச்சர் வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம போவா அப்படிங்கிற வார்த்தையை போயான்னு சொல்லி பேசுறாருன்னா ஒட்டுமொத்த விவசாயிகளுக்காக நான் வந்து உண்மையாகவே அவரை கடினமாகவே ஒரு கண்டனத்தை அவருக்கு எதிராக நான் தெரிவிக்கிறேங்க ஏன்னா இது மாதிரி எல்லாம் நீங்க வந்து மனிதர்களை வந்து பாரபட்சத்தோட நடத்துவது இன்னும் குறிப்பாக விவசாயிகளை நீங்க அவமதிக்கிறது திமுக ஆட்சியில தான் அதிகமா நான் பாக்குறேன் ஒரு ஒருத்தவங்க கேக்குறாங்க வானத்துக்கு கூறு அமைக்க முடியுமான்னு கேக்குறாங்க இதெல்லாம் கேள்விகளா என்ன என்ன பண்ணீங்க சென்ற ஆட்சியில ஏசியாவிலேயே மிகப்பெரிய அளவுல இங்க வந்து தானியங்கு கிடங்குகள் அமைக்கப்பட்டது திருவாரூர் மா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இப்ப நீங்க திமுக ஆட்சியில என்ன செஞ்சிருக்கீங்க விவசாயிகளுக்காக நாங்க என்ன செஞ்சிருக்கோங்கிறது உங்களால சொல்ல முடியுமா கேள்வி கேட்டா சட்டமன்றத்துல பொய் சொல்றீங்க ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் நெல் கொள்முதல் செய்யறோம் சொல்லி அறுநூறு எழுநூறு மூட்டை தான் நடந்துகிட்டு இருக்கு அந்த சமயத்திலேயே பொய் சொல்றீங்க ஏன் இப்படி பொய் சொல்லணும் பொய் சொன்னா யாரும் வந்து எதிர்த்து விவசாயிகள் குரல் கொடுக்க மாட்டாங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு விவசாயிகள் எல்லாவற்றையும் குறித்து பேச தயாராயிட்டாங்க குடும்பங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மாநில அரசு பரிந்துரை செய்யாம இந்த நரிபனம் பகுதியில பல்வேறு குடும்பங்கள் இன்னைக்கு வந்து அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்காக அலைஞ்சுகிட்டே இருக்காங்க அலைக்கழிக்கப்படுறாங்க தேர்தல் வரும்போது கொடுக்கலாம் தேர்தல் அப்ப குடுக்கலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களை வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்குறீங்களா உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான மிஷின் தான் மக்களா அவர்களுக்கு குடும்பம் இல்லையா அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாக அவங்க சொல்றாங்க மக்களுக்கு தேவையான வெற்றி அழுத்தம் கொடுத்து பெற வேண்டியது உங்களுடைய தார்மீக பொறுப்பு கடமை நீங்க அதை விட்டுட்டு அந்த இடத்துல நாங்க மத்திய அரசுக்கு எதிரான ஆளுங்கிற காமிச்சுக்கிற மாதிரி நீங்க மக்களை பற்றி சிந்திக்காம பல்வேறு இடங்கள்ல அரசியல் செய்யறீங்க அந்த அரசியல் செய்யறதை நிறுத்திட்டு மக்களுக்கானவர்களாக மாறுங்க இன்னைக்கு வந்து ஈரப்பதம் நெல் கொள்முதல் பதினேழு சொல்றீங்க ஆனா அது இருபத்தி ரெண்டு பர்சன்டா மாத்தப்பட்டிருக்கு மத்திய அரசால அதை நீங்க எடுத்துட்டு இல்ல அந்த மத்திய அரசு தான் நோக்கம் என்பது அரசியல் செய்யறது ஒரு கட்சியாக மத்திய அரசை ஜனதா கட்சி நினைச்சு அந்த கட்சியை எதிர்த்து நாம இருக்கிறத விட்டுட்டு மத்திய அரசு அப்படிங்கறது ஒரு ஒத்துழைப்பு மாநில அரசோட ஒருங்கிணைந்து இருந்தாதான் மக்களுக்கு நலன் பயக்கிற மாதிரி செயல்களை செய்ய முடியும் அதை மொதல் புரிஞ்சுக்கணும் அதை செய்யறதை விட்டுட்டு திமுக முழுவதுமாக அரசியலே செய்யறதுனாலதான் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய கேள்வி கூட அதுதாங்க அவங்க உண்மையாக மக்களை நேசிச்சிருந்தா மாநில அரசு பரிந்துரை பண்ணிருக்கலாம் மாநில அரசு பரிந்துரை பண்ணிருந்தா இந்நேரம் இவர்களுக்கான இழப்பீட்டு தொகை லட்சம் கிடைச்சிருந்திருக்கும் அந்த கோரிக்கைகளை எல்லாம் வந்து வந்து முதல்வரே விவசாயிகளோட பேசி அவர்களுடைய குறைகளை தீர்த்து அவர்களுக்கு அடுத்தடுத்து என்னென்னலாம் செஞ்சா நல்லா இருக்கும் அட்வான்ஸ்டா இன்னைக்கு பல விஷயம் வந்துட்டுங்க அந்த இயந்திரங்கள்லாம் கொடுக்கலாம் நம்ம வந்து நெல்லு அரசு விவசாயம் அப்படிங்கறத டெக்னாலஜியா மாத்தணும் முழுவதுமாக அதுல என்னென்ன டெக்னாலஜியை பயன்படுத்த முடியும் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும் விவசாயிகளுக்கு எப்படி லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் இங்க தார்பாய் கிடையாது அடிப்படையா தார்பாய் கிடையாது ஒரு மழை பெஞ்சா தார்பாய் இல்லாம இருக்கு சாக்கு பைகள் கிடையாது மிகவும் அடிப்படையான ஒரு களம் அமைச்சு கொடுக்கல ஒன்றியத்துக்கு ஒரு குடன் வேணும்னு கேக்குறாங்க ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஒரு அடிப்படையா செய்யக்கூடிய விஷயம் தானுங்க இதுல என்னங்க இருக்கு நீங்க இல்லம் தேடி இல்லம் தேடிங்கிறீங்க இன்னைக்கு இல்லம் தேடி நீங்க யாரை பாத்துக்கணும் விவசாயிகளை தான் பாத்துக்கணும் நேற்று சேர்ந்து சரியான முறையில கணக்கெடுப்பு எடுக்கணும் எவ்வளவு விவசாயம் நடக்குது எவ்வளவு விவசாயிகள் எத்தனை ஏக்கர் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கற ஒரு கணக்குங்கிறது சரியான முறையில இருக்கணும் அந்த கணக்கை சரியாக எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஒரு பேப்பரோட பேசலாம் அதைத்தான் நான் சொல்றேன் எங்க விவசாயிகள் எங்க மாநிலத்துல எங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு ஏக்கர் இவ்வளவு பேர் இவ்வளவு விவசாயம் செய்திருக்காங்க கணக்கே இங்க சரியா இல்ல அதிகாரிகள் சரியான முறையில வேலை பார்ப்பதில்லை திமுக ஆட்சியில அதிகாரிகள் மிக மிக சர்வாதிகார போக்கோடையும் அலட்சிய போக்கோடையுமே இருக்காங்க இதுதான் முதல் காரணம் நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன தெரியுமா இங்க கணக்கெடுப்பு அடிப்படையில் சரியா இல்லாததுனால இழப்பீடு பெற்றுத்தர முடியல இன்னொன்னு சொல்றாங்க முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பீட நீங்க முப்பத்தி மூணு சதவீதம் கண்டுபிடிக்க முடியாது அப்ப ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் ஒவ்வொருத்தரோட இழப்பு இழப்பீடு எவ்வளவுங்கறதை நீங்க நேரடியா பார்த்து சதவீதம் எல்லாம் வச்சு எல்லாம் நீங்க இழப்பீடு கொடுக்க கூடாது பொதுவாக எல்லா விவசாயிகளுக்குமே பயனளிக்கிற வகையில் நீங்க கொடுக்கணும் அரசியல் அப்படிங்கிறது மிகவும் கீழ்த்தரமானதாக இருக்கு அங்க இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய மொழி இருக்குல்ல அந்த மொழி வந்து அரசியலுக்கு தேவையற்ற மொழி தேவையற்ற வார்த்தைகள் அநாகரிகமான வார்த்தைகள் ஒரு முன்னாள் முதல்வருங்க அவரு அவர் அடிப்படையில் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அப்ப விவசாயிகளோட பிரச்சனை அடிப்படையிலேருந்தே அவருக்கு தெரியுங்கும் போது முதலாளாக இங்க வந்து இந்த களத்துக்கு வந்து எல்லாரையும் நேரில் சந்திச்சு விவசாயிகளோட விவசாயியாக மக்களுக்கு என்ன செய்யணுங்கறது வலியுறுத்திட்டு போயிருக்காரு இதை வந்து நீங்க கோமாளின்னு சொல்றீங்கன்னா நீங்க வந்து மக்களை ஏமாற்ற மக்கள் உங்க ஆட்சியில ஏமாளியாக ஆயிட்டாங்க அவ்வளவுதான் இதைத்தான் சொல்ல முடியும் நான் உங்களை கோமாளினோ நீங்க வேறு மாதிரினோ சொல்லினா நான் கீழ்த்தரமான அரசியல் செய்ய முடியாது இது மாதிரியான வார்த்தைகளை உபயோகிப்பவர்கள் தான் மிக மோசமானவர்களும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க ஏன்னா நாங்க டீசன்ட் பாலிடிக்ஸ்ல இருக்கோம் இவங்கள மாதிரி அநாகரிகமான அரசியலுக்குள்ளெல்லாம் போக முடியாது அநாகரிகமான அரசியலை நோக்கி போய் மக்கள் பிரச்சனை என்ன மக்களுக்கு என்ன தேவை எதற்காக போராடுறோம் இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக செய்தியில வந்து ஒரு வார்த்தை மட்டும் அங்கே பிளாஷ் ஆகணுங்கிறதுக்காக ஒரு அரசியல் செய்யறது அப்படிங்கிறது மக்களுக்கு எதிரான அரசியலாம் நான் பாக்குறேன் நானும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம் அவசியம் முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறதை விட்டுட்டு விவசாயிகளோட கண்ணீரை நீங்க போக்கணும் நீக்கணும் அதற்கான வேலைகள்ல இறங்குங்க அப்படிங்கறத நோக்கி போறோம் நிச்சயமாக திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அடுத்த முறை முதல்வராக வருவார் இது மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறீங்க இதுவே உங்களுடைய பயத்தை காட்டுது திமுக